ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா போ போ வரிசை உடைய அழகிய பெண் குழந்தை பெயர்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம் விடைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் டேஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும் புகோலி பொயிலி பொன்னொலி பொன்விழி பொற்செல்வி புத்தோலி பொனாலிகா பொனிதா பொன்விதா பொங்கலிகா பொதிகா பொன்விகா பொடிசா புனித்ரா போகலை போகல்மணி போகுலை பொர்ஷினி போஷிகா போனல் போகல் போகினி போஷிதா போஷல் போஷாவிகா போஷாலினி போவனா போகினி போகிகா போஷிகா போகாலி இதில் எது வெஸ்ட் நேம் நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி உங்கள் குழந்தைக்கு வைங்க இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்